அண்ணே, இந்த வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்னே, வந்திருந்தா அந்த வருகையை பதிவு பண்ணுங்க. இல்லாட்டா 4 மாடு தான் இருக்கு. நாலு டீமுக்கும் சுற்று போட்டு விட்டுற மாத்துங்க. மாடு பதிஞ்சுட்டா அந்த டீம் பதியாம இருக்கீங்க.
அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே.
வண்டி வெளியே போட்டும்.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை,
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அழகர் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழ்மேல்குடி மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பாட்டன் சார்பாக திருப்பவனம் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி நவா அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்கப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா.
சீட்டி அடியுங்க.
இதற்கடுத்தபடியாக திருப்பவனமுதூர் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருது கொண்டிருக்கின்ற கல்லர் வலசை பைனான்சியர் தொழிலதிபர் அன்பு ஐயா சுந்தரபாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக திருப்பவனம் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி விநாயக வெல்டிங் ஒர்க்ஸ் நவா அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஏலூர் 10 நாடு கல்லர் வலசை தொழிலதிபர் பயர் ஆன்சியர் அருமைக்குரிய அன்பு அப்பா சுந்தரபாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தால தமிழ்நாட்டின் தலை சிறந்த மாடுபிடி வீரர் பாசிங்காபுரம் பசியாபுரம் மூர்த்தி அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கே காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
இந்த கிருங்கா கோட்டை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
கிருங்காக்கோட்டை A1 mutton stall பெரியப்பா ராமலிங்கம் அவருடைய புதல்வன் அருண் சார்பாக 501, மிளகனூர் மலைச்சாமி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் அவள் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சேஃப்டியா இறங்கிங்க, பாத்துருங்க பாத்துருங்க. அடுத்த மாடு கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க.